வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நாளைக்கு நடைபெறவிருக்கிறது. முதல் கட்ட வாக்குப்பதிவு ஒரு பாதி தொகுதிக்கு 121 தொகுதிகளுக்கு நடந்திருந்தது. 64.6% வாக்குகள் பதிவாயிருந்தது. கடந்த 25 வருஷமா 2000ற்கு அப்புறமா அதிகபட்ச வாக்குப்பதிவு இதுதான் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. எஸ்ஐஆர் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்பட்ட தேர்தல் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ இதுல பெண்கள் அதிகமா வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க அப்படின்றதும் பார்க்கப்படுது. ஸோ இந்த நேரத்துல யாருக்கு வாய்ப்பு இருக்கும்? முதல் கட்ட வாக்குப்பதிவு, அதிகபட்ச வாக்குப்பதிவு இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அதிகபட்சமான வாக்குப்பதிவு அப்படின்றது எதை காட்டுது, யாருக்கான வாய்ப்புகளை காட்டுது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பல தரப்புல இருந்தும் பலரும் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா பீகாரை பொறுத்த மட்டும் 243 தொகுதிகள் இருக்குது. இரண்டு எதிரெதிர் அணிகள் போட்டியிடுறாங்க. ஒன்று ஆளக்கூடிய NDA, என்டிஏவினுடைய கூட்டணியில JDU, BJP, Lok Janshakti party, Hindustani Awam Morcha இந்த மாதிரியான கட்சிகள் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல ஆர்ஜேடி, காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. தேர்தல் வியூக வல்லுநர் பிரசாந்த் கிஷோரும் அவரும் ஒரு மூன்றாவது அணியா களம் காண்றாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல 121 தொகுதியில யாருக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி அதிகமான வாக்குப்பதிவுகள் நடக்குது அப்படின்னா இது வந்து ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அதிகமா பதிவாகுது. That is வந்துட்டு ஆளக்கூடிய அரசாங்கத்தை மக்கள் மாற்றுவதற்கு விரும்புறாங்க, அதனாலதான் அதிகமான வாக்குகள் பதிவாகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. நாங்க தான் வந்து ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல என்டிஏவினர் என்ன சொல்றாங்க, மத்திய அரசு பிளஸ் மாநில அரசுகள் ரெண்டு அரசுகளும் தொடர்ந்து பல சலுகைகளையும் திட்டங்களையும் வழங்கியிருக்கிறாங்க. பெண்களுக்கு 10,000 ரூபாய், இந்த மாதிரி பல ஸ்கீம்ஸை வந்துட்டு கடைசி காலங்கள் அந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அதனால நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விதமான ஃபேக்டர்ஸ் சொல்லப்படுது. பெண்கள் அதிகமாக வாக்களித்திருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவாக தான் இருக்கும் தேர்தல் முடிவு அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து ரெண்டு வைரலான வீடியோஸ் பார்க்க முடிந்தது தேர்தல் அன்னைக்கு. ஸோ ஒரு பெண்மணி கிட்ட கேட்கும் பொழுது பீகார்ல வந்துட்டு வளர்ச்சி வேணும், அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையின்மை அப்படின்றது வந்துட்டு நீங்கணும். எப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் மாதிரி வேலை வாய்ப்புகள் டெவலப்மெண்ட் எல்லாமே பெருகணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி பேசுறாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, யோகி மாதிரியான ஒரு கவர்மெண்டா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்லைங்க, அகிலேஷ் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அகிலேஷ் உத்தரப்பிரதேச சரித்திரத்துல ஒரே ஒரு முறை தான் முதல்வராக இருந்திருக்கிறாரு. 2017க்கு முன்னாடி தான் அவர் முதல்வராக இருந்தாரு. ஸோ இப்போ இரண்டாவது டேர்ம்ல பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறாங்க, யோகி தான் முதல்வராக இருக்கிறாரு. ஸோ கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா எந்த அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு பெருகி இருக்குது அப்படின்ற ஒரு ரியல் ஃபேக்டையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி ஒரு வீடியோ வந்துட்டு பரவி இருந்தது. அடுத்தது இன்னொரு வீடியோ, ஒரு பெரியவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறாரு, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்க எப்பயுமே வந்து ஆர்ஜேடிக்கு தான் ஓட்டு போடுவோம், தேஜஸ்வி யாதவுக்கு தான் நான் ஓட்டு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வீட்டுல அப்படின்னு கேட்கும் பொழுது, வீட்டுல அதை ஏங்க கேட்குறீங்க, என்னுடைய மனைவி கிட்ட நான் திருப்பி திருப்பி சொன்னேங்க, இந்த மாதிரி ஆர்ஜேடிக்கு ஓட்டு போட்டுடுவான்னு சொல்லும் பொழுது அவ வந்து அந்த அம்புக்குறி பட்டன் இருக்கு இல்லையா, ஜேடியுவினுடைய சின்னம், அதுக்கு ஓட்டு போட்டுட்டு வந்துட்டா. பெண்கள் கிட்டலாம் நம்மளால சொல்லி திருத்த முடியலங்க, அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது இவர் வந்து மகா கட்பந்தன் அலையன்ஸுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாரு, இதற்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட ரொம்ப புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவங்க கேட்காம NDAவுக்கு ஓட்டு போட்டு வந்துட்டாங்க அப்படின்றத சொல்றாரு. ஸோ இது ரொம்ப வைரலான வீடியோ. ஸோ இந்த வீடியோ எல்லா நியூஸ் சேனல்ஸுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு களம் பெண்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி இருக்குது. பெண்கள் மனசுல என்ன இருக்குது அப்படின்றதான் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்படியா முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கான பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 14ஆம் தேதி, அதற்கு முன்னாடி 11ஆம் தேதி இரவே வந்துட்டு பல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வரும். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.